வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி தக்காளி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது என்னோடய ஸ்பெஷல் த தக்காளி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை எடுத்துக்கோங்க, பெரிய வெங்காயம், மூணு வரமிளகா, ஒரு ஏழு பல்லு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, இதில் ரெண்டு தக்காளி. இது எங்கள் தோட்டத்தில் காய்ச்ச ஃப்ரெஷ் தக்காளி. நானும் இன்றைக்கி தான் டேஸ்ட் பண்ண போகிறேன் எப்படி இருக்குன்னு. ரெண்டு தக்காளி மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்துக்கலாம். எப்போவுமே வெங்காய சட்னிக்கு வரமிளகாய் யூஸ் பண்ணுங்கள், அதுதான் டேஸ்ட் நல்லா கொடுக்கும். பச்சை மிளகாய் அந்தளவுக்கு நல்லாயிருக்கும், ஆனால் அதை விட இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த கொத்தமல்லி ஆட் பண்ணுறதுனால உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கிடைக்கும். புதினா கூட நீங்கள் ஆட் பண்ணலாம், ஆனால் ரெண்டையும் சேர்த்து ஆட் பண்ணாதீங்க, தனித்தனியாக போடுங்க. ஒன்று போட்டால் கொத்தமல்லி போடுங்க, இல்லை புதினா போடுங்க. ஜஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவு போட்டால் போதும். இப்போ இது எல்லாத்தையும் நறுக்கி எண்ணெயில் போட்டு வதக்க போகிறோம். இப்போது இதில் இந்த பாத்திரத்தில் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் நம்ம வச்சுருந்த அந்த பூண்டு பல்லை நறுக்கி போட்டிருக்கேன். அடுத்து மூணு வரமிளகாவையும் சேர்த்துக்குவோம். அடுத்து நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்குவோம். இப்போது இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். இப்போ இந்த வெங்காயத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்க விடுவோம். அதுக்கப்புறம் தக்காளி போடுவோம். இப்போ வெங்காயம் ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். இப்போது வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம நறுக்கி வச்ச அந்த ரெண்டு தக்காளியையும் சேர்த்துப்போம். இப்போது இந்த தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் அதுக்கப்புறம் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க, ஏன்னா வெங்காயம் வதங்கும் போதும் போட்டிருக்கோம், தக்காளி வதக்கும் போதும் போடுறோம். ஸோ உப்பு டேஸ்ட் பண்ணிவிட்டு தேவையான தேவைன்னா போட்டுக்கோங்க.
இப்போ இதுவும் ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். ரொம்ப வதங்கணும்னு தேவையில்ல, தக்காளி லேசாக வதங்கினா போதும். இப்போது தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கொத்தமல்லி, அதை போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. கொத்தமல்லி போட்ட பிறகு ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சுருக்க வேண்டாம், ஜஸ்ட் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இறக்கிடலாம். அப்போ தான் உங்களுக்கு அந்த கொத்தமல்லி தலையோட ஃப்ளேவர் நல்லா இருக்கும் சட்னியில். இப்போ இந்த கொத்தமல்லி தலையும் லேசாக வதங்கிடுச்சு. அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டில் மாற்றி ஆற வச்சுக்குவோம். இப்போ இது மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டோம். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இப்போது நம்ம சட்னி அரைச்சி எடுத்தாச்சு. நீங்கள் ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, அது நல்லா இருக்காது. கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்க மாதிரியே அரைச்சிக்கோங்க. இப்போ இதை பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போது சட்னியை தாளிச்சுக்குவோம். தாளிப்புக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். நீங்கள் கடலெண்ணெய் கூட ஊற்றி தாளிக்கலாம், அது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். எண்ணெய் காயட்டும். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது கடைசியாக கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருவோம். இப்போது நம்ம சட்னி ரெடி ஆயிருச்சு. வாசமே நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். ஸோ இப் இப்போது டின்னர் டைம். நாங்கள் இட்லி சாப்பிட்டு போகிறோம். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.